கூட ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட போனால் ஒரு கட்சி லெவலில் ஒருத்தர் இருக்காருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் போனால் மட்டும்தான் அதனே அட்மிஷன் போடுவாங்க.
அவங்களுக்கு
நம்ம பசங்க படிப்புன்னு படிச்சா அவன் பாடு போயிருப்பாங்க. படிப்புன்னு ஸ்கூலில் சேர்த்துட்டு
இப்போ என்னால் வந்து நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் கட்டி என்னால் படிக்க வைக்க முடியுமா சார்? நான் வந்து இந்த வியாபாரம் பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போகிறாரு, மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம். வீட்டு வாடகையே வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபாய்.
படிக்கிற பையனை அது ஒன்றரை லட்சம் தேவையில்லை.
நானும் ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டி படிக்க வைக்கணும். இப்போ வசதியாக இருக்கிறவங்க படிக்க வச்சிருவாங்க. என்னால் எப்படி ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டி நான் படிக்க வைக்க முடியும்? கடனை உடனே வாங்கி படிக்க வைப்பேன். படிக்க வச்சா நாளைக்கு வந்து அரியர்னு வரும். அப்போ அது அதெல்லாம் எப்படி பசங்க ஃபேஸ் பண்ணுவாங்க? அப்போ இவ்வளோ மார்க் எடுத்தால், இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்தால் கவர்மெண்ட் கோட்டா உங்களுக்கு வந்து காலேஜ் ஃப்ரீ அப்படின்னு ஒரு நல்ல பசங்களுக்காக வளரும் தலைமுறைக்காக பண்ணால் போதும். எங்களுக்காகலாம் பண்ண சொல்லி நாங்கள் கேட்கல.
அதான் கோட்டா இருக்கு, கோட்டா இருக்கு, education கோட்டா இருக்கு இருக்கு
education கோட்டா இருந்தால் கூட அதில் கூட சப்போர்ட்டிவ் தானே சார். இப்போ எனக்கு வந்து அரசியல் லெவலில் ஒருத்தர் இருக்காரு, நான் அவர் சைன் பண்ணுறாரு, அவர் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு.
இப்போ அதில் அரசியல் சைனம் கிடையாது. education கோட்டா
இல்லை சார், இப்போ கோட்டா இருக்குன்னா கூட அந்த அந்த காலேஜில் சீட் இருக்குன்னு நான் போனேன்னா கூட என் பொண்ணு மார்க்குக்கோ திறமைக்கோ இடம் கிடையாது அங்கே. இப்போ வேற ஒருத்தர் கட்சி லெவலில் ஒருத்தர் தெரிஞ்சிருக்காரு, அவர் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, நான் கொடுக்குறேன் காலேஜில் அப்படின்னு சொன்னால் அந்த காலேஜில் அட்மிஷன் என் பொண்ணுக்கு. அப்படி தான் போயிட்டு இருக்குது இப்போத்தி சுச்சுவேஷன். ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட போனால் ஒரு கட்சி லெவலில் ஒருத்தர் இருக்காருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் போனால் மட்டும்தான் அதனே அட்மிஷன் போடுவாங்க.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க இன்னும் டாக்டருங்களுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை கவனிக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை
ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போனாவே
இப்போல்லாம் வந்து நிறைய அவங்களுக்காக அவங்க வாழறாங்களே தவிர ம மக்களுக்காக யாரும் கிடையாது சார். அதுதான் சொல்வேன்.
இல்லை, நம்ம பசங்க படிப்புன்னு படிச்சா அவன் பாடு போயிருப்பாங்க. படிப்புன்னு ஸ்கூலில் சேர்த்துட்டு
இப்போ என்னால் வந்து நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் கட்டி என்னால் படிக்க வைக்க முடியுமா சார்? நான் வந்து இந்த வியாபாரம் பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போகிறாரு, மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம். வீட்டு வாடகையே வந்து எனக்கு பத்தாயிரம் ரூபாய்.
படிக்கிற பையனை அது ஒன்றரை லட்சமே தேவையில்லை. படிக்கிற பையன் வந்து ஒன்றரை லட்சம் தேவையில்லை. நீ மெரிட்டில் போயினாரு,
அதுக்கு தான் பணம் தானே கேட்குறாங்க. எந்த காலேஜ் இப்போ வீ
அது மெரிட்டில் பணம் கேட்க மாட்டாங்கம்மா.
மெரிட்டில் அதுதான் சார் சொல்கிறேன். மார்க் எடுத்தால் கூட அந்த இடத்துல ஒரு ரெக்கமெண்ட் தேவைப்படுது.
ரெக்கமெண்ட் இருந்தால் தான் போய் சேர்க்கணும்.
ரெக்கமெண்ட் இருந்தால் தான் நான் அந்த இடத்துக்கு தேவைப்படுது. பசங்க மெரிட்டுன்னா இப்போ என் பொண்ணு அறுநூறு மார்க் அறுநூறு மார்க் எடுத்துட்டா அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
நம்ம போய் கேட்டுனே இருக்கிறோம், இன்னொருத்தர் பணம் எடுத்தாந்து கட்டிட்டு என் சேர்த்துக்கான்றாங்க.
மெரிட்னாக்கா ரைட் ரைட்டில் போய் காலேஜில் போய் பண்ணிட்டே போகணும், பண்ணிட்டே போகணும்.
என் பொண்ணு கொஞ்சம் மண்டு, என் பொண்ணு வந்து ஒரு முந்நூறு மார்க்கு முந்நூற்றி அறுபது மார்க் தான் எடுத்துருக்குறா. அப்போ எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வைக்கணும்னு ஆசை. அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
பணக்காரர் என்ன பண்றாங்க, டக்குன்னு பணத்தை எடுத்தாந்து கொடுத்துட்டு என் பொண்ணு
கரெக்டு.
சரிங்களா? இப்போ என் பொண்ணு வந்து ஒரு மண்டுங்க. நீங்கள் சொல்கிறது மெரிட் லெவலில் சொல்கிறீங்க.
அவங்க அட்மிஷன் வாங்கினா
என் பொண்ணு ஒரு மண்டு, முந்நூற்றி அறுபது மார்க் தான் எடுத்திருக்கா.
இப்போ அவங்களுக்கு என்ன கவர்மெண்ட் பண்ணுச்சு?
அவங்களுக்கு எந்த கவர்மெண்ட்டு என்ன பண்ணும்? இப்போ அந்த மாதிரி கீழ்த்தரம் இருக்கிறவங்க அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும்? படிக்க வைக்க முடியாத ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு தான்.
இதான் கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ் பிரைவேட் காலேஜ் போனால் தான் அவனுக்கு காசு. கவர்மெண்ட் காலேஜ் ஆட்டோமேட்டிக் அந்த மெரிட்
அவங்க கவர்மெண்ட் காலேஜ் தான் சொல்கிறாங்க, கவர்மெண்ட் காலேஜ் தான் சொல்கிறாங்க.
கவர்மெண்ட் காலேஜில் தான் சார் மார்க்கு தானே சார் எதிர் கவர்மெண்ட் காலேஜில் தான் சார் சொல்கிறேன்.
அவங்க கவர்மெண்ட் காலேஜில் இந்த மாதிரி கொடுங்கன்றாங்க, கேட்குறாங்க.
கவர்மெண்ட் காலேஜை பற்றி தான் பேசுகிறேன் நான். கவர்மெண்ட் காலேஜை பற்றி தான் பேசுகிறேன் நான்.
இப்போ மார்க் எடுத்தவங்க கொடுக்குறீங்க, கம்மியாக மார்க் எடுத்தவங்க எங்கே போய் படிக்கிறதுன்னு கேட்குறாங்க.
அது கவர்மெண்ட் காலேஜ் கொடுத்துருவாங்க சார், ஆட்டோமேட்டிக் கொடுத்துருவாங்க சார்.
ம் ம்
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா?
எஸ்சி பிசி கோட்டா இருக்கு, எம்பிசி கோட்டா இருக்கு, ஓபிசி கோட்டா இருக்கு.
கொடுக்கலன்னு தான் பேசுறாங்க அவங்க.
முதல் வந்து நீட் தேர்வை ரத்து செய்யறேன்னு சொன்னார் சார் ஆட்சிக்கு வந்தா. முதல்ல அதை நீட்டு வந்து முதல்ல அது ரத்து செஞ்சாங்களா சார்?
அம்மா, நீட் தேர்வு வந்து
ஒயின் ஷாப் மூடுறேன்னு சொன்னாங்க, ஒயின் ஷாப் மூடினாங்களா? எதையுமே பண்ணலை. மக்களுடைய அடிப்படை தேவையே வந்து முதல் ஒயின் ஷாப் மூணு. ஒயின் ஷாப்பு மூணு நாளே பல குடும்பம் நல்லா இருக்கும்,
அதிகமா போகுது. நல்லா இது மாதிரி மெயின் ரோட்ல உக்காந்து சாப்பிட்டு டம்ளரை கலாய்ச்சி போறாங்க.
பல குடும்பம் நல்லா இருக்கும். இந்த ரோட்ல எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம், எத்தனை வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம வந்து பொதுவாக பேசணும் சார், நம்ம வந்து நம்மளுக்காக மட்டும் பேசிக்கூடாது பொதுவாக.
ஒயின் ஷாப் ஒன்றும் செய்ய முடியாது. கடைசி வியாபாரம் தான் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க வருமானமும் அதுதான். எந்த கவர்மெண்ட் வந்தாலும்
அது இல்லாம கவர்மெண்ட் ஏன் நடத்த முடியல?
அப்போ வருமானமே அதுதான்னா மக்கள் வந்து ஓட்டு வந்து எதிர்பார்க்கறது. அப்போ சொல்லக்கூடாது அதை, நான் ஒயின் ஷாப் மூடுறேன் அதை பண்ணுறேன்னு அப்போ வந்து சொல்லக்கூடாது.
அவங்க மூடன்னு சொல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பே மூடுறாங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக கூட எங்கே சார் மூடுறாங்க? எல்லாம் இங்கே இங்கே
அதுதான்.
இருக்க இருக்க அதிகமா அதுக்கோசரம் கம்மி ஆகல, கம்மி ஆகல.
இல்ல இல்ல படிப்படியே மூடுறேன் நான் படிப்படியே மூடுறேன்.
நல்லா அதுக்கு முன்னெல்லாம் போலீஸ் வருதுன்னாவே பாட்டிலு டம்ளர் வச்சு நானால தூக்கின்னு ஓடுவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, பப்ளிக்கே வச்சுக்கிட்டு டம்ளரு பாட்டிலு பப்ளிக்கே குடிக்கிறாங்க.
டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. டைமிங் ஃபிக்ஸ் பண்ணதுனால அந்த டைமிங்க்கு சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க.
என்ன பண்ண முடியும்? வீட்டுல சண்டை வருதுன்னா இதாலேயே முக்காவாசி குடும்பம் கெட்டு போகுது. முக்காவாசி குடும்பம் கெட்டு போகுது ஒண்ணும் இல்லாத.
இவங்க கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க, மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பணம் போட்டேன்னு சொல்றாங்க. எல்லாம் எங்க போச்சு? எல்லாம் ஒயின் ஷாப்புக்கு தான் போச்சு. யாரும் வந்து அதை வந்து உருப்படியான செலவு பண்ண எங்கேயாவது போய் குடும்பத்துல போய் யாரையாவது போய் கேளுங்க, நான் வந்து குடும்பத்துல இந்த செலவு பண்ணங்க, இந்த மாசம் அரிசி வாங்கினங்க, பருப்பு வாங்கினங்க, இந்த எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்ததுனால எனக்கு இவ்வளோ பெனிஃபிட்டுங்க அப்படின்னு எந்த குடும்பத்திலயாவது எந்த பெண்களையாவது சொல்ல சொல்லுங்க.
இல்லை, அஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு தான் கொடுத்தீங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வீட்டுக்கு
வீட்டுக்காருக்கு ஏன் கொடுத்தீங்கன்னா அடி உத வாங்கி யார் வாங்கிட்டு போறது? இப்போ பொங்கல் போனால் ரேஷன் கார்டில் வாங்கிட்டு வர்றது.
இழுக்காதீங்க மேடம், முடியை பிடிச்சி இழுக்காதீங்க. வந்து முடியை பிடிச்சி இழுத்துங்க மேடம்.
அப்படிலாம் அப்படிலாம் வந்து பண்ண முடியாது சார், அப்படி பண்ண முடியாது.